Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்.
வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கம். பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்துகின்ற இந்த கூட்டத்தில் பழங்குடியினர்கள் புராண காலத்தில் ஏமாற்றியிருக்கிறார்கள், இதிகாசத்தில் ஏமாற்றியிருக்கிறார்கள், ராமாயணத்தில் வாலி, சுக்கிரவன், அனுமான் என்று பழங்குடிகளைத்தான் அவர்கள் ஏமாற்றினார்கள். மகாபாரதத்தில் குருவின் காணிக்கையாக ஏகலைவனுடைய கட்டை விரல் பறிக்கப்பட்டது. இப்பொழுதும் இவர்களைத்தான் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாம் பாதுகாக்க வேண்டும் இவர்களை என்றால், பழங்குடியினரை பாதுகாத்தால்தான் மழையை பாதுகாக்க முடியும், மழையை பாதுகாத்தால் தான் மரங்களை பாதுகாக்க முடியும், மரங்களை பாதுகாத்தால் தான் வரக்கூடிய மழையை பாதுகாக்க முடியும், மழையை பாதுகாத்தால் தான் நீரை, நீரை பாதுகாத்தால் தான் சோறை, சோறை காத்தால் தான் உயிரை பாதுகாக்க முடியும். ஆகவே நாம் இவர்களை பாதுகாக்க வேண்டும். பழங்குடியினரை பாதுகாப்பது மட்டுமல்ல, பழங்குடியினரிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பழங்குடியினரை இவர்கள் நகர்களுக்கு கூட்டு வந்து நாகரிக மனிதர்களாக இந்த அறிவியல் சமூகம் மாற்றிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிற போது Naam Tamilar பிள்ளைகளே பழங்குடியினராக மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஆம், நாம் பழங்குடியினராக மாறுவோம். ஒரே ஒரு கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணன் அவர்கள் ஐயா சண்டாளன் என்ற பாடலை பாடுகிற போது இந்த SC ST ஆணையம் வந்து இந்த சொல்லை சொல்லக்கூடாது என்கிறார்கள். இந்த ஆணையத்தில் இருப்பவர்கள் எல்லாம் அறிவில்லாதவர்களைத்தான் போடுவார்கள். ஆற்று சண்டாளன் என்பது ஒரு சாதியின் பெயர் அல்ல. இத்தனை ஆண்டு காலமாக சண்டாளன் என்று யாராவது சாதி சான்றிதழ் வாங்கியிருக்கிறார்களா? சண்டாளன் என்றால் கிரிமினல்ஸ், குற்றவாளிகள் என்று அர்த்தம். ஒவ்வொரு சமூகத்திலும் அந்தந்த இனக்குழுக்கள் அவர்கள் வைத்த சட்டம் சரியா தவறா என்று நமக்கு தெரியாது. அந்த சட்டத்தை மீறுபவர்களை ஊருக்கு வெளியே வாழ வைப்பார்கள். அவர்கள்தான் ஒவ்வொரு குடியிலும் ஊருக்கே வெளியே இருப்பவர்களை சண்டாளர் என்று அழைப்பார்கள். ஆகவே சண்டாளர் என்பது கிரிமினல், குற்றம் செய்தவர்கள் என்றுதான் அர்த்தமே ஒழிய அது சாதி பெயர் இல்லை. ஆகவே அண்ணன் மீண்டும் இந்த மேடையில் கருணாநிதி சண்டாளன் என்று பாட வேண்டாம் என்று சொல்லி பழங்குடியினரிடமிருந்து கற்றுக்கொள்வோம், பழங்குடியினரை பாதுகாப்போம், Naam Tamilar பிள்ளைகளே பழங்குடியினராக மாறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர்.